ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா புதுக்கோட்டை ஸ்பெஷல் முட்டை மாஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது டேபிள் ஸ்பூன் இல்லைம்மா, டீஸ்பூன்.
சரி சரி, இப்போ கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ நம்ம ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்போ தான் வெங்காய தக்காளி வதங்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகா பொடியும் கரம் மசாலாவும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கோம். இதை நம்ம இது கூட ஆட் பண்ணலாம். எப்படியோ நம்ம இந்த முட்டைலாம் உடையாம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சிக்கன் குருமாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த முட்டை மாஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முட்டை மாஸ் டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முட்டையோட இந்த மசாலாலாம் நல்லா மிங்கிளாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.